தெய்வீக சுகத்தை குறித்தும் குணமாக்கப்படுதலை குறித்தும் ஒரு சில வார்த்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிலுவையிலே ஆண்டவர் செய்த நிகழ்வு நிகழ்வினால, சிலுவையிலே முடிக்கப்பட்ட வேலையினால இன்றைக்கும் நீங்கள் சுகம் பெற முடியும். இன்றைக்கும் நீங்கள் குணமாக முடியும். இன்றைக்கும் தெய்வீக சுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் தெய்வீக குணமாக்கப்படுதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை சிலர் நம்பாமல் இருக்கும் பொழுது, அந்த குணமாக்கப்படுதலை விரும்பாமல் இருக்கும் பொழுது, அந்த குணமாக்கப்படுதல் தாமதமாக இருக்கிறது. எனவே சிலுவையிலே ஆண்டவர் அவருடைய வல்லமை இன்றைக்கும் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவர் தழும்புகளால் இன்றைக்கும் நாம் குணமாக்கி கொண்டிருக்கிறோம். சிலுவையிலே ஏற்கனவே அந்த சுகமாக்கப்பட்ட அந்த தெய்வீக காரியம் முடிக்கப்பட்டாயிற்று. அந்த முடிக்கப்பட்ட வேலையை நாம் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஒன்னு பேதுரு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு வாசிக்கும் பொழுது பேதுருடைய வெளிச்சம், பேதுருக்கு தேவன் இப்படியாக ஒரு வெளிச்சத்தை கட்டளையிடுகிறார். அந்த வெளிச்சத்தின் பார்வையில, பேதுருடைய பார்வையில பார்க்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஏசியாவில் சொல்லும் பொழுது, பழைய ஏற்பாடுல வரும் பொழுது அப்படி தழும்புகளால் குணமாகிறோம் என்று வாசிக்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாடுக்குள்ளாக வரும் பொழுது அந்த சிலுவை நடந்தாயிற்று, சிலுவை காரியம் சக்சஸ் ஆக மாறிவிட்டது. இப்பொழுது சிலுவையிலே ஆண்டவர் வெற்றி சிறந்தார். சிலுவையில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஜெயம் உள்ளவராக, மரணத்தை ஜெயித்தவராக அந்த இடத்துல உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று. இப்பொழுது வாசிக்கும் பொழுது பேதுரு எழுதுகிறார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமா, குணமாகிறோம் என்பது ஆமா அது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஆனால் குணமானீர்கள் என்பது அது நடந்துவிட்ட காரியமாக இருக்கிறது. எனவே இந்த கால வேளையில தெய்வீக சுகத்தை விசுவாசிக்கும்படியாக, ஆமா தெய்வீக சுகத்தை விசுவாசிக்கும்படியாக இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கும் மருத்துவமனையில நம்முடைய பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஏதோ ஒரு காரியங்களினால சுகத்தை ஆமா பெற்றுக்கொள்ளாதபடிக்கு வியாதியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, இந்த வார்த்தை உனக்கு நேராக தீர்க்க தரிசனமாக வருகிறது. இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் இந்த காலை வேளை உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தெய்வீக சுகத்தை நீ விசுவாசிக்கும் பொழுது, தெய்வீக குணமாக்கப்படுதலை விசுவாசிக்கும் பொழுது இந்த இந்த நாளில் நீ அற்புதத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பேதுரு சொல்லும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும் பொழுது, நீங்கள் குணமானீர்கள். குணமாக போகிறோம் அல்ல, நீங்கள் குணமானீர்கள். ஆல்ரெடி நடந்தாயிற்று, ஆல்ரெடி அந்த ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம விசுவாசிக்க வேண்டியதுதான் பாக்கியாக இருக்கிறது, நாம் விசுவாசிக்க வேண்டியதுதான் மீதியாக இருக்கிறது. எனவே இந்த நாளில் தெய்வீக சுகத்தை குறித்து கர்த்தர் ஆமா என்னோடு இடைப்பட்டார், பேச பேச தூண்டினார். எனவே இந்த காலை வேளையில நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். தெய்வீக சுகத்தை நிச்சயமா விசுவாசிக்கும் போது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப தெய்வீக சுகம் சரீரத்துக்கு மாத்திரமல்ல, ஆமா உள்ளான மனிதனுக்குள்ளாக தெய்வீக சுகம் தேவைப்படுகிறது. உள்ளத்திற்கு, அதாவது ஆவி ஆத்துமாவுக்கு ஒரு சுகம் தேவைப்படுகிறது. பிரியமானவர்களே, அந்த ஆத்துமாவிலே இளைப்பாறுதல் இல்லை, அந்த ஆத்துமாவிலே சுகம் இல்லை, ஆத்துமா இன்னும் குணமடையாமல் இருக்கிறது. ஏனென்றால் ஆத்துமா நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுகிறது. ஆத்துமா ஜெபத்துக்கு பதில் இல்லை என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தில் ஆத்துமா இளைப்பு இளைப்படையாமல் அது போராடி கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாளில் உங்கள் ஆத்துமாவுக்கு குணமாக்கப்படுதல் அவசியமாக இருக்கு. பிரியமானவர்களே, அன்பு சகோதர, அன்பு சகோதரி, ஏதோ ஒரு மன அழுத்தம், ஆமா, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மன அழுத்தம் வரும் பொழுது, குடும்பத்தில் மன அழுத்தங்கள், அந்த ப்ரெஷர் வரும் பொழுது, இப்பொழுது நீங்கள் சுகமாக இல்லை, உங்கள் ஆத்துமா பலவீனமாக இருக்கிறது. அவர் தழும்புகளால் சுகமானீர்கள் என்று என்கிறது காரியம் உங்கள் சரீரத்தில் நடந்திருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் நடக்கவில்லை. உள்ளத்தில் நடக்கும் பொழுதுதான் நீங்கள் சரீரத்திலும் அந்த தெய்வீக சுகத்தை நீங்கள் உணர முடியும். Praise the Lord. எனவே இந்த நாளில் உங்கள் உள்ளத்திற்கு ஆமாம் அது தெய்வீக சுகம் தேவைப்படுகிறது. சில நேரம் அவன் வியாதிகள் அசுத்த ஆவிகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில வியாதிகள் உண்டாகிறது. சில நேரம் ஆமா கிளைமேட்னால, காலநிலை மாறுதல்னால, அந்த கால சூழ்நிலை மாறுறதுனால, அந்த அந்த வெதர் கண்டிஷன் மாறுறதுனால வியாதிகள் வருகிறது. ஆனால் கற்றுக் கொடுத்த ஞானம் என்னன்னா, உனக்கு எந்த காரியத்தில் ஒத்து வரலையோ அதை நம்ம விட்டுணும். ஆமாம், சில பேர்த்துக்கு மழையில் நனைஞ்சிட்டா உடனே ஃபீவர் வந்துடும். சில பேர்த்துக்கு தேவையில்லாத ஃபுட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வியாதிகளுக்கு நேராக கொண்டு போகும். சில சில உணவுகள் உணர்வு சில உணவுகள் ஆமாம் உங்களுக்கு அலர்ஜியை கொண்டு வரும். அப்போ இதெல்லாம் தேவன் கொடுத்த ஞானத்தினால தள்ளி வைக்க வேண்டும். அதை நம்ம திரும்ப திரும்ப எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆமாம், இதனால வியாதிகள் உண்டாகிறது. சில காரியங்களை கர்த்தர் உங்க உங்களுடைய சரீரத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ண சொல்லியிருப்பார். அதை நம்ம அவாய்ட் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அதை ஒதுக்கி வைக்க வேண்டும். ஆமாம், சில இடங்களில் உணவு வர வழியே இல்லை அப்படின்னா ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் வழி இருக்கும் பொழுது நாம் ஆம் அதை தேவையில்லாமல் அதை செய்யக்கூடாது என்று ஆமா தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் உங்களுடைய சுகத்திலே அக்கறை உள்ள தேவனாக இருக்கிறார். சூப்பர்ல, இது எப்படி இருக்கு? உங்க சுகத்திலே தேவன் ஆமா அக்கறை உள்ளவராக, நல்லா இருக்குல்ல? ஆமா, அக்கறை உள்ளவராக, விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். காரணம், நீங்கள் அநேக ஆண்டுகள் வாழ வேண்டும், அநேக ஆண்டுகள் ஆமா முதிர்ச்சி முதிர் வயதும் கனி கொடுக்க வேண்டும், நீங்கள் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். இப்ப தெய்வீக சுகத்தில் மறுபடியும் வருகிறேன். ஏசாயா புத்தகம், ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்துல வாசிக்கும் பொழுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு வெளிப்பாடு ஒரு வெளிப்பாடு உண்டாகிறது. எப்படி பேதுருக்கு ஒரு வெளிச்சம் உண்டாயிற்றோ, அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு ஒரு வெளிச்சம் உண்டாயிற்றோ, அதே போல பரிசுத்த ஆவியான மூலமாக ஒரு வெளிச்சம் உண்டாயிருக்கு. யார் என்ற பழைய ஏற்பாடுல கிறிஸ்துவுக்கு முன்பாக, கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தீர்க்கன் மூலமாக பேசப்பட்ட ஒரு வார்த்தை தான். அவருடைய தழும்புகளால் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா குணமாகிறோம். Praise the Lord. நம்முடைய நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இப்ப பார்க்கும்போது சிலுவையில சமாதானம் கிடைக்கிறது, சிலுவையில ஆசீர்வாதம் கிடைக்கிறது. சிலுவையில பார்க்கும்போது நமக்கு ஆக்கினை இல்லை, சாபம் இல்லை, குடும்ப சாபம் பின்தொடர வாய்ப்பு இல்லை, குடும்ப வியாதிகள் பின்தொடர வாய்ப்பு இல்லை என்று சொல்கிறது. இப்ப சிலுவையில முடிக்கப்பட்ட வேலையை நீங்களும் நானும் ஆணித்தரமாக உள்ள உணர்வு நம்பக்கூடிய அளவுக்கு நாம் விசுவாசிக்கும் பொழுது மாத்திரம்தான் வெளிப்புறமாக அவுட்ஸ்டாண்டிங்ல மிராக்கள் நடக்கும். வெளிப்புறமா புறமாக அற்புதம் நடக்க அது வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கும் அநேகர் அந்த சிலுவையில் முடிக்கப்பட்ட வேலையை நம்பவில்லை. நம்பாதவர்களுக்கு அற்புதம் நடக்க வாய்ப்பு இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். Praise the Lord. எப்ப சிலுவையில் முடிக்கப்பட்ட வேலையை நம்ப வேண்டும். மாறாக என்னுடைய ஜெனரேஷன்ல இப்படித்தான் இருப்பாங்க, பார்வையற்றோரை தான் இருப்பாங்க, என் ஜெனரேஷன் இதுதான் வரும் இப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, ஆமாம் நீங்கள் சுகரையும் ப்ரெஷரையும் நீங்கள் அனுமதிக்கிறீங்க, அது உள்ள வரட்டுன்னு சொல்றீங்க. நாற்பது நாற்பது வயதுக்கு மேலாக பல நோய்கள் வரும் என்று நீங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய காரியத்தை நீங்கள் கேட்டுக்கொள்றதுனால அதை அனுமதிக்கிறீர்கள், அது உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தெய்வீக சுகத்தை நீங்கள் மேன்மை பாராட்டும் பொழுது வியாதி இல்லாமல் வாழ முடியும் என்று பைபிள் சொல்லுது. தெய்வீக சுகத்தை நம்பும் பொழுது முன்னோர்கள், மூத்த பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள், பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகள், பழைய ஏற்பாடு பக்தர்கள் அநேகர் முதிர் வயதிலும் கனி கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். இப்ப தெய்வீக சுகத்தை நம்பு நம்புவதற்கு ஆமா பைபிள் சொல்றதுலாம் கரெக்டா இருக்கு. ஆனா நீங்கள் நானும் தான் நம்முடைய உள்ளான மனது ஆழமாக சிந்திக்கவில்லை, நம்பவில்லை. அந்த தெய்வீக சுகம் என்பது அவசியமாக இருக்கிறது. சில வியாதிப்படுகிறோம், மருத்துவமனைக்கு போகிறோம். ஆனால் இங்கே மெடிசன் தப்புன்னு சொல்லவே இல்லை பைபிளில். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மாத்திரையோ மாத்திரை அந்த ஊசி இதெல்லாம் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆமாம், மெடிசன் அவசியம், ஆமாம் மருத்துவர்கள் அவசியம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக வியாதி வரும் வரும் என்று சொல்லி வியாதியை ஆமாம் அதை பெருமை பாராட்டக்கூடாது, அதை welcome பண்ணக்கூடாது. அதைத்தான் தேவன் என்ன செய்யாரு, வெறுக்கிறார். இப்ப சொல்லும்போது அக்கிரமங்கள் பாடுகள் எல்லாவற்றையும் சிலுவையில் ஆண்டவர் சுமந்து விட்டார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த நாளில் இப்பொழுதே நீங்கள் மருத்துவமனையிலிருந்து விடுதலை ஆவீர்கள். இப்பொழுதே நோயின் பிடியிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இப்பொழுதே சாபத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். தெய்வீக சுகத்தை பெற்று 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 பெற்றுக்கொண்ட அந்த பெண்மணி பெண்மணியை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் படித்திருப்பீர்கள், நீங்கள் அறிந்த சம்பவம் தான், அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மார்க்கு புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து வாசிக்கும் பொழுது இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும் ஒரு சம்பவம் நடக்கிறது. கர்த்தர் கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமா மரி மரண அவஸ்தையில் இருக்கக்கூடிய அந்த யவீருடைய பெண்ணை குணமாக்கும்படி அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். இப்ப அந்த யவீர் மகள் போகும்போது சில தாமதமாகிறது. ஆனாலும் கர்த்தர் அந்த மகளை மறுபடியும் ஆமா எழுப்புகிறார். சிறுபெண்ணை எழுந்திரு என்று சொல்லி அவர் மரணம் அடைந்தவளை எழுப்புகிறார். அது ஒரு இருக்கட்டும். ஆனால் அந்த சம்பவத்துக்குள்ளாக ஒரு சம்பவம் நடக்கிறது. அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். மார்க்கு புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எல்லாம் தெரிந்த பகுதி. அப் அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழிந்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசு இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, இங்க பார்க்கிறோம். பன்னிரண்டு ஆண்டுகளாக ட்ரீட்மெண்ட் போய் கொண்டிருக்கிற ஒரு அருமையான சகோதரி, பன்னிரண்டு ஆண்டுகளாக ஆமா ஹோமியோபதி போய்கிட்டு இருக்கு, அலோபதி போய்கிட்டு இருக்கு, இங்கிலீஷ் போய்கிட்டு இருக்கு, சித்தா போய்கிட்டு இருக்கு.
பண பன்னிரெண்டு ஆண்டுகள் எல்லா மெடிசன் போயிட்டே இருக்கு. ஜெர்ம ஜெர்மன் மருந்து எல்லா மருந்தையும் பார்த்தாச்சு. இப்போ பன்னிரெண்டு ஆண்டுகள் எல்லா வைத்தியத்தையும் பார்த்தாச்சு. அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன், எம்ஆர் ஸ்கேன், அந்த ஸ்கேன், இந்த எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆமாம், இப்போ எல்லாம் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பக்கம் அந்த அம்மாவுடைய சொத்துக்கள் செலவழிஞ்சு போச்சு. ஆமாம், அந்த நாட்கள்லேயே அந்த அம்மா ஆமாம் அப்போலோ லெவலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கு. அந்த நாட்கள்லேயே பார்க்கும்போது பயங்கர லெவலில் அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகள் இப்பொழுது பார்க்கும்பொழுது சொத்துக்களை செலவழித்து விட்டார்கள். ஆமாம், பல வைத்தியர்களை மாற்றி பார்த்தாச்சு. குடும்ப டாக்டருங்கிறாங்கல்ல, அதே வாயில வரக்கூடாது நமக்கு. ஆமாம், குடும்ப டாக்டருங்கிறது வாயில வந்துடக்கூடாது, குடும்ப வக்கீலுங்கிறது வாயில வரக்கூடாது. ஆமாம், நமக்கு வக்கீல் அவசியம் தான் தேவை, நம்ம டாக்டர் அவசியம் தான் தேவை. இதெல்லாம் எங்கள் ஃபேமிலி டாக்டர்னு சொல்லிடவே கூடாது. ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து அதை டிக்ளேர் பண்ணுறீங்க, அதை வரவேற்கிறீங்க. ஆமாம், எப்போதும் எங்களுக்கு வியாதி வரும் என்கிறத நீங்கள் வரவேற்கிறீங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. அது தேவன் விரும்பலை நான் சொல்கிறேன். இப்போ இங்கே பார்க்கும்போது பன்னெண்டு ஆண்டுகள் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், தனக்கு அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு அநேக வைத்தியர் அநேக டாக்டரை மாற்றியாச்சு, அநேக ட்ரீட்மெண்ட் போயாச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழிந்தும் செலவழிஞ்சாச்சு. இப்போ பிஸ்னஸ், அவருடைய பிஸ்னஸ் போயிடுச்சு, அவருடைய வேலை, அவருடைய அவருடைய ஆசீர்வாதங்கள் இழ இழக்கப்பட்டாயிடுச்சு ஒரு நோயினால. ஆமாம், பனி ரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. பன்னிரெண்டு ஆண்டுகள் அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அப்போ அதிகமான இன்ஜெக்ஷன் என்னென்னமோ பார்த்தாச்சு. இப்போ ரத்தப்போக்கு நிற்கலை, வியாதிகள் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆமாம், பைபிள் எழுதப்பட்டிருக்குது, சற்றாகிலும் குணமடையலை, கொஞ்சம் கூட அந்த குணமாக்கப்பட்ட உணர்வு கூட வரல. பிரியமானவர்களே, இந்த காலவெளியில இந்த சூழ்நிலை, இதே போல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அருமையான சகோதரனை, அருமையான சகோதரியை, சற்றாயிலும் குணமாக்கப்படாமல், உன் மனது சற்றாயிலும் குண குணமாக்கப்படாமல், உன்னுடைய ஆவிக்குரிய காரியங்கள் சற்றாயிலும் குணமாக்கப்படாமல் ஒரு வேளை இருந்தால் கர்த்தர் இந்த காலை வேளையில உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், உன்னைத்தான் அழைக்கிறார். ஆமாம், போதகர் உன்னை அழைக்கிறார், போதகர் உன்னைத்தான் அழைக்கிறார். இயேசு ஆகிய போதகர், அவர்தான் ரபி, அவர்தான் பிரதான போதகர், அவர்தான் பிரதான மேய்ப்பர். இந்த காலை வேளையில உன்னை அழைக்கிறார் தெய்வீக சுகத்தை கொடுக்கும்படி. உன்னுடைய உணர்வுகளில் தெய்வீக சுகம் இல்லையோ, உன்னுடைய உள்ளத்தில் தெய்வீக சுகம் இல்லையோ, நிம்மதி இல்லாமல் மன அழுத்தத்தால் கவலை கொண்டு வாழ்கிறாயோ, அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, இந்த நாளில் தெய்வீக சுகம் உன்னுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த நாளில் உன்னுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை உன்னுடைய குடும்பத்திலே ஆக்கிரமிப்பதாக. ஆமா, இதெல்லாம் ஆக்கிரமிச்சதோ பிசாசுடைய அசுத்தாவி வல்லமைகள் ஆக்கிரமித்த பதிலாக இப்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய காரியத்தை ஆக்கிரமிக்கிறார். இங்க பார்க்கும் பொழுது சற்றாயிரம் சுகமாக சுகமாகவில்லை, குணமடையவில்லை, வருத்தம் டெவலப்மெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது, வருத்தம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இப்ப இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, பிரைஸ் லார்ட், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இயேசு குறித்து கேள்விப்பட்டீங்களா? இயேசுவை குறித்து இயேசு சுகமாக்குவார் என்று நம்புனீங்களா? இல்லை சார், நான் நாலு தலைமுறையாக இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிறேன். நாங்கள் மூன்று தலைமுறையாக கிறிஸ்துவ பேரை வைத்துக் கொண்டிருக்கிறோம், திருச்சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம். மேட்ரு அது இல்லை. ஆமா, இயேசுக்கும் உனக்கும் தனிப்பட்ட உறவு தான் இங்கே மேட்ரா வருது. ஆமா, ஆமாம், விக்டர் வின்சென்ட் பேர் வைக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இங்கே பார்க்கும் போதும் உனக்கும் எனக்கும் உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட விதத்தில் கிறிஸ்துவை அறிந்து கொள்வதே உறவாக இருக்கிறது. அதுதான் புரிந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றான்ல. ஆமாம், புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆமாம், அப்படி சொல்றோம்ல. அது என்னன்னா புரிந்தாச்சு. புரியும் போது புரிந்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒப்பந்தம் போடுறது, அதுக்கப்புறம் தான் உள்ள தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய காரியமாக அமைகிறது. இங்கே பார்க்கும்போது அப்படி வஸ்திரத்தை ஆமாம் தொட்டால் சுகமாகவே. இப்போ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டால், இந்த காலை வேளை இயேசு குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆமாம், யார் மூலமாக? தகப்பன் மூலமாய், தாய் மூலமாய், சொந்த பந்தங்கள் மூலமாக, அல்லது ஏதோ ஒரு காரியத்தின் மூலமாக, ஏதோ ஒரு ஆமாம் ஏதோ ஒரு மூலமாய் கண்டிப்பான முறையில் உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இயேசு உங்களை சந்தித்திருப்பார். ஏதோ ஒரு நபர் மூலமாக த தன்னை வெளிப்படுத்தியிருப்பார். இப்போ அதே போலதான் இந்த சகோதரிக்கு இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே இப்போது பார்க்கும்போது அநேக வைத்தியர்களால் சுகமாகவில்லை, அநேக மெடிசனால் சுகமாகவில்லை, எல்லாரும் பார்த்தாச்சு, சற்றாயிலும் குணமடையவில்லை, ஆசைகளை இழந்து விட்டது. இப்போ இயேசுவை குறித்து இயேசு சுகமாக்குவார், இயேசு விடுதலை கொடுப்பார் என்கிற ஏதோ ஒரு காரியம், ஒரு ஒரு வார்த்தை அந்த அம்மா காதில் விழுந்ததுனால இப்போ இயேசுவை குறித்து சிந்திக்க ஆரம்பித்தார். இயேசு அந்த ஊருக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே இப்போ வஸ்திரத்தை பிடிக்க போகிறேன், அப்படி அங்கேயே பிடிக்க போகிறேன், அதை தொட போறேன், அதை தொட்டா கூட ஆமாம் அவரை தொடர்ந்து முயற்சி பண்றேன், அவர் தொடரலான்னு பரவாயில்ல, அவர் ட்ரெஸ்ஸையாவது தொட விரும்புகிறேன், அதை நான் சுகமாவேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளிருந்து வரும்பொழுதே சுகமாக்கப்பட்டது. ஆமாம், அந்த அந்த உணர்வோடு சுகமாக்கப்பட்டேங்கிற உணர்வோடு தான் நம்ம வீட்டோடு கிளம்புறாங்க. இப்போ பார்க்கும்போது தெய்வீக சுகம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆமாம், இயேசுவை சந்திக்க போகிறேன் என்று சொல்லும் பொழுது சுகமாக்கப்படுதல் தொட தொடங்கி ஆயிற்று. இயேசுவை சந்திக்க போறேன் என்று சொல்லும் பொழுது குணமாக்கப்படுதல் அந்த அம்மாக்குள்ள வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த கால வேளையில எப்பேற்பட்ட வியாதியும் சுகமாக்க இயேசு சுகமாக்குவார் என்ற அந்த சிறு துளி நம்பிக்கை உங்க வாழ்க்கைக்குள்ள வே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Praise the Lord. அதில் பார்க்கும்போது கர்த்தருடைய ஆவியை நமக்கு தொடர்ந்து பேசுவாராக. ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால், பிரைஸ் the Lord, வஸ்திரத்தை தொட்டால். ஜனக்கூட்டத்துக்குள்ள இயேசுவை நேருக்கு நேர் சந்திக்க முடியவில்லை, பழக்க வழக்கம் இல்லை. ஆமாம், அவரை ஏற்கனவே முன்னாடி பார்த்ததில்லை. இப்போ உடனே போய் அவரை போய் உடனே என்ன செய்யக்கூடாது, முன்னாடி பாத்திர முடியாது, வாய்ப்பு இல்லை. இப்போ பார்க்கும்போது பின்னாக போய் பின்ன போய் பின்னாடி தொட்டதை போடுற உடனே அதை பார்க்குறேன். ஆமாம், உடனே ஆமாம் உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தார். அப்பயே உணர்றாங்க. போய் ஏழு ஆமாம் சர்ச்சைக்கு ஏழு வாரம் வாங்க, ஏழு வாரம் வந்த பிறகு சுகமாகும் அப்படி இல்லை இல்லை. ஆமாம், அந்த ட்ரீட்மெண்ட் போகட்டும், ஒரு டூ மந்த் கழிச்சு வாங்க, எப்படின்னு சொல்லுங்க, அடுத்து அடுத்து மாத்திரையை மாற்றி பார்ப்போம், அடுத்து மெடிசனை மாற்றி பார்ப்போங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. இங்கே பார்க்கும்போது உடனே சுகம் அடைந்தது தன் சரீரத்தில் உணர்ந்தார். Praise the Lord. இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்க அநேகருடைய வாழ்க்கையில தேவன் சுகமாக்குதலை ஆரம்பித்து விட்டார். அநேக கட்டிகள் உடைகின்றன, அநேக கட்டிகள் இப்போது மறைந்து கொண்டிருக்கின்றன, அநேக இதய நோய்கள் குணமாக்கப்படுகின்றன, அநேக கல்லீரல்கள் கணைய நோய்கள் குணமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, அநேக அந்த எந்தெந்த பேர் பார்ட்ஸ் ஃபெயிலியர் இருக்குதோ, கிட்னி எந்தெந்த ஃபெயிலியர் ஃபெயிலியர் இருக்குதோ அது இப்போது இயேசுவின் நாமத்தில் ஃபங்க்ஷன் ஆகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையில உங்கள் சரீரத்துக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறார். Praise the Lord. அதை பார்க்கும்போது உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அவள் வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை தன் சரீரத்தில் உணர்ந்தாள். யாரோ ஒன்று செக் பண்ணல, நம்ம மைக்கை கொடுத்து செக் பண்ணி பாருங்க, அப்படி செக் பண்ணல. நான் சுகமாயிட்டீங்க சொல்லுங்க சொல்லுங்க வற்புறுத்தலை. இங்க பார்க்கும்போது அதை உணர்ந்தால் உடன் உணர்ந்த உடனே அவர் சுகமாக்குவதை உணர் உணரும் பொழுதே இயேசுவும் உணர்கிறார். சூப்பர்ல. ஆமா, சுகமாக்கு மாக்கப்பட்டதை அந்த பெண் உணர்ந்த உடனே இயேசுவும் உணர்ந்ததை பார்க்கிறோம். உடனே ஆ இங்கே உடனே, ஆமா, மார்க்கு மார்க்கு முழுவதுமே உடனே உடனே தான் வரும். ஆமா, மார்க்கு முழுவதுமே அவர் உடனேங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பிரியப்பட்டவர் மார்க்கு. அதெல்லாம் உடனே உடனே எழுது எழுதுவார். நிறைய உடனே நீங்க பார்க்கலாம் மார்க்கில். அப்போ உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து ஆமா வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். ஆமா, இயேசுக்குள்ள இயேசுக்குள்ள ஒரு வல்லமை புறப்பட்டது. இயேசுக்குள்ள இருந்து ஒரு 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 பவர் வெளியே வர்றதை பார்க்கிறோம். இப்போ அந்த யாரா என் இன்புட்ல இருந்து அவுட்புட் எடுத்தது பார்க்கிறார். ஆமா, பயங்கர வோல்டேஜ் உறிஞ்சிருச்சு அந்த அம்மா. அந்த சுகமாக்கப்படுதல் அந்த வல்லமையை உறிந்து விட்டதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபத்தின் மூலமாய் அப்படி வல்லமையை உரிந்து கொள்ளுங்கள். வேத வசனத்தின் ஆமா அந்த அந்த வசனத்தின் மேல் விசுவாசத்தினால அவருடைய வல்லமையை உரிந்து கொள்ளுங்கள். ஆமா, அவர் அவர்கிட்ட அந்த ஆமா அந்த எவ்வளவு அவுட்புட் எடுக்க முடியுமோ அவுட்புட் எடுங்க. இப்ப பார்க்கும்போது இயேசு இயேசு தமக்குள்ளேருந்து அந்த வல்லமை புறப்பட்டதை ஆமா தமக்குள் அறிகிறார். ஆமா, அந்த அம்மாவும் தமக்குள் அறியுது, இவரும் தமக்குள் அறிகிறார். அறிந்த உடனே என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்கும் பொழுது ஆமா ஒரு தவறான கேள்வி என்று சீஷர்கள் நினைத்தார்கள். ஆனால் தவறான கேள்வி அல்ல, சரியான கேள்வி. Praise the Lord. சரியான கேள்வியை அவர் கேட்கிறார். ஏன்னா ஒரு வல்லமை அது வரைக்கும் இயேசுவை அநேகர் தொட்டு கொண்டிருந்தார்கள். அது வரைக்கும் இயேசுவை அநேகர் தொட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் சுகத்துக்காக தொடவில்லை. ஏதோ அவரை தொட்டு பார்த்தா போதும், சில நடிகர்களை தொட்டு பார்த்தா போதும் பாங்கல்ல, சில கிரிக்கெட் வீரர்களை தொட்டு பார்த்தால் போதும் என்று சொல்வார்கள்ல, அல்லது ஏதோ முக்கியமான ஒரு நபர்களை ஏதோ முக்கியமான நபரை தொட்டு பார்த்தால் என்று போதும் என்று நம்புவார்கள் அல்லவா? அதே போல இயேசுவை தொட்டு பார்த்தால் போதும் என்று நம்பின கூட்டம் அநேகம் இருந்தது. இயேசுவை தொட்டு பார்த்தால் போதும் என்று சொன்ன கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது வல்லமை வெளியே வர வேண்டும், நான் சுகமாக வேண்டும் என்று தொட்டு பார்த்த பெண் பெண்ணுக்கு தேவன் சுகமாக்குறதை கட்டளையிட்டதை பார்க்கிறோம். ஆமென். இந்த நாளில் இயேசுவை ஆமா சுகமாக வேண்டும் என்று தொட வேண்டும். இயேசுவை தொடும்போது வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தொடும் பொழுது நிச்சயமா நீ சுகமாக்கப்படுதலை உணர முடியும். பிரியமானவர்களே, அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீ கேட்கிறீரே என்றார்கள். இயேசு இதை செய்தவரை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தார். பைசலால். அப்ப திரளான மக்கள் தொட்டு கொண்டிருந்தார்கள். ஆமா, டச்சிங் the Jesus. அநேகர் இயேசுவை தொட்டு கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நம்ம இயேசுவை அநேகர் தொட்டு கொண்டே இருக்காங்க. ஆனால் நம்ம லைஃப்ல டெவலப்மெண்ட்டே இல்லை, சுகமாகலை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலை, ஆமாம், கடன் இல்லாமல் வாழ முடியலை, வீடு கட்ட முடியல, ஆமா, பரிசுத்தமா வாழ முடியல, முக்கியமான மேட்ரு. அப்ப தேவனோடு ஒப்புரவாகி, ஆனா அநேகர் தொட்டு கொண்டே இருக்காங்க. ஆனா இங்க தொடும் பொழுது என் வாழ்க்கையில பிரேக் த்ரூ உண்டாகும் என்று தொட்டதை பார்க்கிறோம். என் வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும் என்று தொட்டதை பார்க்கிறோம். என் வாழ்க்கையில விடுதலை கிடைத்தே ஆக வேண்டும் என்று தொடும் பொழுது நிச்சயமாக விடுதலை கிடைத்தது. பிரியமான இந்த கால வேளையில இயேசுவை தொடுங்க. ஆமா, மாற்றம் வரும் என்று தொடுங்க. ஆமா, இதுவரை தொட்டு பார்த்தேன் பா பிரதர், ஏமாற்றம் இருந்தது. இல்லை இல்லை இல்லை, நீங்க தொட வேண்டிய அளவுக்கு தொடலை. ஆமா, தொட வேண்டிய அளவுக்கு தொடலை, தொற்றுங்க. ஆமா, இந்த நாள் அவர் தொற்றுங்க. ஏமாற்றங்கள் மாறும் என்று நான் ஆணித்தரமாய் விசுவாசமாய், ஆமா, தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆமா, மாற்றம் வரும். இப்போ அவர் சீசர் அவரை நோக்கி என்ன செய்றாங்கன்னா, என்னடா ஒரு கேள்வி, தவறான கேள்வி போல இருக்கிறது, அநேகர் தொட்டு கொண்டிருக்கிறார்கள், இவர் இப்படி கேட்டுக்கொண்டார் சொல்லும் பொழுது இதை செய்தவரை சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்து அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவருக்கு முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னார். இப்போதான் இயேசுவுக்கும் அவளுக்கும் ஒரு உரையாடுதல் ஆரம்பிக்கப்படுது பிரியமானவர்களே. ஆமா, இயேசுக்கும் இப்பொழுதும் அவளுக்கும் உரையாடுதல் அறிமுகம். ஆமா, இப்போதான் அறிமுகமே நடந்து கொண்டிருக்கிறது. அது வரைக்கும் அறிமுகமே இல்லை. ஆனா அறிமுகம் இல்லாமலே அந்த இடத்துல பரிசுத்த ஆவியான வேலை பார்த்து கொண்டிருந்தார். அறிமுகம் உள்ள இல்லாமலே தேவ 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 பிதா பிதாவாகிய தேவன் அந்த அம்மா சுகமாக்குவதை கிறிஸ்து மூலமாய் உணர்ந்திருந்தார். சுகமாக்கப்படுதலை விரும்பி இருக்கிறார். ஆமா, குணமாக்கப்படுதல் அவசியம் என்று பிதா கருதி இருக்கிறார். எனவே ஆமா, இயேசுவுக்கு அறிமுகமாக ஆவதற்கு முன்பாகவே விடுவிக்கப்பட்டதை பார்க்கிறோம். இந்த கால வேளையில அநேகர் இயேசுவை சும்மா நம்பிட்டு கூட விடுதலையாக்கப்பட்டிருக்காங்க. ஆமா, வேற்று மதத்தினர், ஆமா, வேற்று மதத்தினர் இன்றைக்கும் இயேசுவை ஆண்டவரே என் பிள்ளைக்கு உதவி செஞ்சு அநேகர் சுகமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களே சுகமாக்குறார்கள் என்றால் நீங்களும் நானும் இன்னும் அதிக சுகமாக்கப்பட வேண்டும். ஆமா, உள்ளங்கள் சுகமாக்கப்பட வேண்டும். பிரைஸ், உள்ளங்கள் சுகமாக்கப்பட வேண்டும். இதை சம்பவித்து பார்க்கும் பொழுது அந்த அம்மா நடுங்கி உண்மையெல்லாம் சொன்னார். உண்மையெல்லாம் சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்றார், அவள், ஆமா, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தில் போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த காலை வேளையில வேதனை நீங்கி சுகமாயிருக்கும்படி தேவன் அழைக்கிறார். வேதனையோடு இருக்கக்கூடிய அன்பு சகோதரா, வேதனையோடு வாழக்கூடிய அன்பு சகோதரியே, நீ வேதனை நீங்கி சுகமாகும்படி தான் தேவன் விரும்புகிறார். ஆமா, விருப்பம் என்பது சுகமாகுதல் தேவன் விரும்புகிறார். தெய்வீக சுகத்தை தேவன் விரும்புகிறார். அவன் வாழ்க்கையில குணமாக்கப்படுதலை ஆமா தேவன் விரும்புகிறார். இங்க பார்க்கும்போது எத்தனையோ, ஆமா, எத்தனையோ வைத்தியரை மாற்றி பார்த்தாச்சு, எத்தனையோ மெடி மெடிசனை மாற்றி பார்த்தாச்சு, எத்தனையோ காரியங்களை மாற்றி பார்த்தாச்சு. ஆனாலும் சற்று சுகமடையவில்லை. இப்போது சற்று சுகமடையவில்லை. அந்த சுகமா சுகமாக்கப்படுதலை தேவன் விரும்பினார். சுகமாக்கப்படுதலை தேவன் விரும்பினார். எனவே இந்த காலை வேளையில சுகமாக்கப்படுதல் நடந்தாயிற்று. சுகமாக்கப்படுதல் நடந்தாயிற்று. இந்த நாள்ல சுகமாக்கப்படுதலை, தெய்வீக சுகத்தை கொஞ்சம் விசுவாசிங்க, தெய்வீக சுகத்தை நம்புங்க. ஆமா, டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டே பயந்துகிட்டே இருக்காதீங்க.
ஆமா, அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஸ்கேன் எப்படி சொல்லுது பிரதர், ஸ்கேன் எப்படி சொல்லுது சிஸ்டர், இதவே பேசாதீங்க. இல்ல அது சொல்லுது உண்மைதான், இல்லை சொல்லல, அது யதார்த்தத்தை சொல்லுகிறது. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா உன் எதிர்காலத்தை சொல்லுது. ஆமென். இப்ப நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை காரியங்கள் எல்லாம் உன் யதார்த்தத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது, உன்னுடைய நிகழ்வுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் மாத்திரமே உன் எதிர்காலத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சூப்பர்ல, தேவன் கொடுத்த வெளிப்பாட்டுக்காய் ஸ்தோத்திரம். அப்ப அப்ப சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஆமா அந்த அம்மா சமாதானத்தோடு போ, ஆமா வேதனை நீங்க சுகமாயிருந்து சொல்லி அந்த சகோதரியை வாழ்த்துக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதுல வாசிக்கும் பொழுது யாத்திரா புத்தகம் பதினைஞ்சாம் அதிகாரம் அநேக தெரிந்த வசனம் இருபத்தி ஆறு சொல்லும் பொழுது, எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொல்லுகிற பார்க்கிறோம். நானே உன் குடும்ப மருத்துவர், ஆமா நான் தான் உன் டாக்டர் அப்படிங்கிற. அப்ப எகிப்துக்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன். இந்த காலை வேளையில உலகத்திற்கு வியாதிகள் வரலாம். ஆமா, தேவன் அற்றவர்களுக்கு வியாதிகள் வரலாம், தேவன் இல்லை என்று சொல்லுவதற்கு வியாதிகள் வரலாம். ஆமா, நம்முடைய வாழ்க்கையில வியாதிகள் வந்தாலும் குணமாக வேண்டும். அது நிரந்தரமான வியாதியை தங்கிடக்கூடாது. ஆமா ஆமா, முப்பத்தெட்டு வருஷமா பெட்டை போட்டு படுத்தாம பாருங்க. ஆமா, நம்முடைய வாழ்க்கையில வியாதிகள் பெட்டை போட்டு படுத்துடக்கூடாது. ஆமா, ஃபீவர் வரலாம், குணமாயிடலாம். ஆமா, சில வியாதிகள் வரலாம், போயிடலாம். ஆமா, ஒன் மந்த் டூ மந்த்ல போயிடணும். ஆமா ஆமா, அப்ப அந்த பெட்டை போட்டு வருஷக்கணக்காக படுத்தக்கூடாது. ஆமா, வருஷக்கணக்கு அந்த வியாதிகள் என்ன செய்யக்கூடாது, படுத்தக்கூடாது. அப்ப சுகமாக்கப்படுதலை நாம் விரும்ப வேண்டும். அப்ப எகிப்துக்கு வர பண்ண வியாதின்னா எகிப்துக்கு வரதான் பண்ணார். பத்து வாதைகள் கொடுத்தார்ல, எகிப்துக்கு பத்து வாதைகள் கொடுத்தார். அந்த வாதைகள்ல நானே தேவன் என்று நிரூபித்தார். நிரூபிக்கும் பொழுது பல வாதைகளை பல வியாதிகளை எகிப்து மக்கள் அனுபவித்தார்கள். இப்போ சொல்றாரு, உனக்கு நான் தரமாட்டேன் அப்படிங்கிற. ஏன்னா அவர் பெரிய ஒரு திட்டம் இருக்கிறது, மகனை கொடு அனுப்ப போகிறார். மகன் மூலமாய் அவர் தழும்புகள் மூலமாய் அநேக குணம் குணமாக்கப்படுகிறார்கள். தழும்புகள் என்றால் காயங்கள். இப்ப காயங்கள் மூலமாய் அநேக குணமாக்கப்படுகிறார்கள். குணமாக்கப்பட போறோம் என்றது ஒரு தெய்வீக திட்டம் இருந்ததுனால எகிப்துக்கு வர பண்ணின வியாதியை உனக்கு வர பண்ண மாட்டேன்னு சொல்றார். அப்ப அதுல சொல்லும் பொழுது நம்ம இதவே வாசித்து முடிச்சிடறோம். ஆனா முழு வசனம் வாசிக்கும் பொழுது கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். அதில் சொல்லும் பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அப்படி நியம நியாயங்கள் யாவையும் கை கொண்டார். ஆமா, இதெல்லாம் கை கொள்ள சொல்றார். சத்தத்துக்கு கேட்கணும். ஆமா, சத்தத்துக்கு, தேவனுடைய சத்தத்துக்கு, ஆமா சத்தத்தை கேட்கணும், பாவத்துக்கு விலகணும், அவர் பார்வைக்கு செம்மையானது நடக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டான்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது வியாதிங்கிறதே உள்ள வராதுங்கிறார். ஆமா, இதெல்லாம் வரும்பொழுது அந்த வியாதிங்கிற அட்டவணை, ஆமா, அதே உன் வீட்டில் எட்டி பார்க்காதுன்னு சொல்றார். வியாதிங்கிற காரியங்கள், வியாதிங்கிற ரூமரே உனக்கு வராது. வியாதி வந்துருமோங்கிற ரூமரே அவனுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா வசனம் வார்த்தை அவர் சொல்லியிருக்கிறாரே, அந்த வாசனம் வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறதே. எகிப்துக்கு வர பண்ணின வியாதி ஒன்றைக்கும் வர பண்ண மாட்டேன். இதை பிடித்துக் கொள்ளுங்க, இதை அறிக்கை செய்யுங்க. ஆமா, சில சில பாவங்கள் நிமித்த வியாதிகள் வரும்பொழுது நீங்கள் ஒப்புரவாகுங்கள், பாவத்தை விட்டு விடுங்க.
பாவத்தை விட்டுவிட பலன் தார் என்று கேளுங்க. தெய்வீக சுகத்தை விசுவாசிங்க, தெய்வீக சுகத்தை நம்புங்க. உங்க மனது முதலாவது குணமாக்கப்படட்டும். மனது குணமாக்கப்பட ப- பட தொடங்கும் பொழுது வெளிப்புறமான காரியங்கள் குணமாக்கப்பட பட ஆரம்பித்து விடுகிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் சுகமாகுங்கள், அது தேவ சித்தம். குணமாகுங்கள், அது தேவ சித்தம். ஆமா, வியாதியோடு வாழ்வது தேவ சித்தம் அல்ல. ஆமா, வியாதியோடு, ஆமா, அந்த கஷ்டத்தை தேவன் விரும்பல. ஆமா ஆமா, சுகமாக்கப்படுவதை விரும்புங்கள், தெய்வீக சுகத்தை நம்புங்கள், அவர் தழும்புகளால் குணமானீர்கள் என்று அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. நீங்கள் குணமாக்கப்பட்டீர்கள் என்று நான்